அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடுத்துறை, மடிக்கணினி மற்றும் இணையதளம் வாயிலாக போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கடந்த பதிவுகள் எல்லாவற்றிலையுமே TNPSC பொது தமிழுக்கு தேவைப்படுற மாதிரி பல்வேறு விஷயங்களை நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த வரிசையில் தமிழ் இலக்கணத்துக்கு நம்ம அதீத முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேண்டியிருக்குது இல்லைங்களா? தமிழ் இலக்கணத்தில் இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடிய டாபிக் ஆகுபெயர். ரொம்பவே சமீபத்தில் TNPSC நடத்திய Group 2 mains தேர்வில் கூட ரொம்ப கடினமான இலக்கண கேள்விகளாக இடம்பெற்றிருந்தது இந்த ஆகுபெயர் தான். அதை எழுதிய மாணவர்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, மற்ற கொஸ்டின்ஸ்லாம் ஓகே சார், ஆனால் அந்த ஆகுபெயர் தான் ரொம்ப கடினமாக இருந்தது அப்படின்னு. உண்மையில் ஆகுபெயர் அவ்வளவு கடினமானதா? கிடையவே கிடையாது. அப்புறம் ஏன் மாணவர்கள் கடினமாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க? காரணம் என்ன? ஆகுபெயர் நம்மளுக்கு ஈஸியாக குழப்பத்தை கொடுத்து விடும், அவ்வளவுதான். ரொம்ப எளிமையான ஒரு கான்செப்ட் தான், ஆனால் ஈஸியாக குழப்பமாயிரும். பொதுவாகவே ஒரு சில கான்செப்ட் ரொம்ப கடினமான கான்செப்டாக இருக்கும், ஆனால் அது குழப்பமே இருக்காது. ஆனால் எந்தெந்த கான்செப்ட்லாம் ரொம்ப எளிமையாக இருக்கிறதோ அதுதான் நமக்கு எளிமையாக குழப்பத்தை கொடுத்துரும். அந்த கேட்டகரி தான் அந்த ஆகுபெயர், சரிங்களா? ஸோ அந்த ஆகுபெயரை நாம் படிக்கும் பொழுது தெளிவாக படிக்க வேண்டும். அர்த்தத்தை புரிந்து ஒரு சில எக்ஸாம்பிள்ஸோடு சேர்த்து படிக்கிறப்ப நமக்கு இந்த ஆகுபெயர் குழப்பமாகவே இருக்காது. சரி, ஆகுபெயர் அப்படின்றாங்கல்ல, அப்படின்னா என்ன சார்? நீங்கள் தானே சொல்லுவீங்க எப்போதுமே பேர் காரணம் இருக்கும், அதை எடுத்துக்கணும் அப்படின்னு. பேர் காரணம் எடுத்துக்கோமே, ஆகுபெயர் அப்படின்னா என்ன? அப்போ என்ன ஆகுது சார்? ஆகுபெயர்னா வேற ஒன்றுமே கிடையாதுங்க. ஒரு பொருள் கர்த்தாவாகி அந்த பொருளுக்கு மாற்றாக ஆகி வருவது ஆகுபெயர், அவ்வளவுதான். இப்போ எடுத்துக்காட்டாக இனியா அப்படின்ற ஒரு பொண்ணு வந்து அவங்க பேரண்ட்ஸோட பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு போகிறாங்க. இப்போ பொங்கலுக்கு துணி வாங்குவதற்கு இனியா என்ற பெண் தன்னுடைய பெற்றோருடன் செல்கிறாள். அவங்க அப்பா உடனே அவங்க அம்மாட்ட கேட்குறாங்க, ஏ உனக்கு காஞ்சி வேணுமா ஆரணி வேணுமா அப்படின்னு. பாருங்க, காஞ்சி வேணுமா ஆரணி வேணுமாவா? பெரிய அரசராக இருப்பார் போல, மனைவிக்கு காஞ்சிபுரத்தையும் ஆரணி எழுதி கொடுக்க போறாரு அப்படி அர்த்தம் இல்லை. காஞ்சி வேணுமா ஆரணி வேணுமா அப்படின்னா காஞ்சிப்பட்டை எடுத்துக்கொள்கிறாயா இல்லை ஆரணிப்பட்டை எடுத்துக்கொள்கிறாயா அப்படின்னு. ஆனால் கேட்குறப்ப காஞ்சி வேணுமா ஆரணி வேணுமா, ஏன்னா ஊரை எழுதி கொடுக்க போகிற மாதிரி கேட்குறாரு பாருங்க. அதுக்கு அவங்க அம்மாவும் அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத சொல்கிறாங்க, அவர் தான் எடுத்து கொடுத்தாச்சு.
சரி இனியா வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூட்டிகிட்டு அடுத்த செக்ஷனுக்கு போகிறாங்க. அப்போ அங்கே போனோம் அப்படின்னா அங்கே ஒரு ஸ்க்ரீன் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இவர் 10 மீட்டர் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறார். 10 மீட்டர் எப்படி எடுத்து கொடுக்க முடியும்? ஆனால் 10 மீட்டர் எடுத்து கொடுனோன்னே கடைக்காரரும் அதை புரிந்து கொண்டு 10 மீட்டர் அளவில் இருக்கக்கூடிய ஒரு துணியை எடுத்து கொடுக்குறாரு. முடிச்சுட்டு கடைக்கு போகிறாங்க, பழங்கள் விற்றுக்கிட்டு இருக்காங்க. 2 கிலோ கொடு அப்படின்றார். அப்போ 2 கிலோ கொடு அப்படின்னா 2 கிலோ அந்த எடைக்கல்லை தூக்கி தானே கொடுத்துருக்கணும். ஆனால் கடைக்காரர் 2 கிலோ கொடு அப்படின்றதை புரிந்து கொண்டு 2 கிலோக்கு அவர் என்ன பழம் கேட்டாரோ அந்த பழத்தை கொடுக்குறார். ஸோ இப்போ நல்லா ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆகுபெயர் அப்படின்றது நாம் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடியது ஆகுபெயர். அப்போ அதோட பொருள் வேறு பொருளாக இருந்தாலும் அந்த பொருளுக்கு மாற்றாக வேறு ஒன்றாக ஆகி வருவதை நாம் ஆகுபெயர் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அப்போ தமிழில் இந்த ஆகுபெயரை நாம் 16 வகைகளாக பிரிக்கிறோம். 16 வகைகளை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அப்போ 16 வகையான ஆகுபெயர். இந்த 16 வகையான ஆகுபெயரை நாம் 3 பிரிவுகளாக பிரிக்கின்றோம் சார். சரிங்களா? முதல்ல எடுத்தோன்னே நாம் பொருள் அப்படின்ற பிரிவில் பிரிச்சுக்கிறோம். அப்போ பொருளின் அடிப்படையில் ஒரு 6 பிரிவுகளாக பிரிச்சுக்கிறோம். அடுத்து அளவு அப்படின்றதன் அடிப்படையில் ஒரு 4 பிரிவுகளாக பிரிச்சுக்கிறோம். அப்போது இந்த பொருள் மற்றும் அளவை தாண்டி இருக்கக்கூடிய பிற ஆகுபெயர்கள், அது மீதம் இருக்கக்கூடியதை ஒரு 6ஆ நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? எஸ். அப்போ முதல் பகுதியான பொருளோடு இணைக்கக்கூடிய ஆகுபெயர்கள். அப்போ பொருள் அப்படின்றது 6 பிரிவுகளாக பிரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஆமாம். அப்போது இந்த 6 அப்படின்றது ஆல்ரெடி நம்ம இலக்கணம் படித்தோம் இல்லைங்களா? அதில் சொல் இலக்கணத்துக்கும் இந்த 6ஆம் நம்பருக்கும் தொடர்பு இருக்குதுங்க. சொல்ல நாளாக பிரிச்சதுக்கப்புறம் பெயர் சொல் எத்தனை வகைகளாக இருக்கிறது? 6 வகைகளாக இருக்கிறது. அப்போது பெயர் சொல்லோடு மிங்கிள் பண்ணி தான் இந்த முதல் 6 ஆகுபெயர்களை நம்ம படிக்க போகிறோம். அப்போ பெயர் சொல் என்னென்ன வகைகளாக இருந்துச்சு? முதல்ல பொருட்பெயர் இல்லைங்களா? அடுத்து இடப்பெயர், அடுத்து காலப்பெயர், அடுத்து சினை பெயர், அடுத்து குணப்பெயர், இறுதியாக தொழிற்பெயர். படிச்சோம் இல்லைங்களா? அதே தாங்க அந்த பெயர் சொல்லணும் 6 வகைகளை அப்படியே எடுத்து ஆகுபெயரோட சேர்க்கிறோம். அப்போ சேர்த்தா பொருட்பெயர் ஆகுபெயரில் எப்படி வந்துடும்? பொருள் ஆகுபெயர்னு வந்துடுது. அப்போ இடப்பெயர் இங்கே வரப்ப இடவாகு பெயர்னு வந்துடும். காலப்பெயர் இங்கே வரப்ப கால ஆகுபெயர்னு வந்துடும். சினை பெயர் இங்கே வரப்ப சினை ஆகுபெயர் அப்படின்னு வந்துடும். பண்பு அப்படின்றது இங்கே வரப்ப பண்பாகு பெயர்னு வந்துடும். தொழிற்பெயர் இங்கே வரும் பொழுது தொழில் ஆகுபெயராக வந்துவிடும். அவ்வளவுதான். இது எல்லாத்துக்குமே ஒவ்வொரு எக்ஸாம்பிள் பார்த்துட்டோம் அப்படின்னாலே நமக்கு ஈஸியாக புரிஞ்சிரும்.
அப்போ முதல் 6 பகுதிகளையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த முதல் 6லேருந்து நிறைய கொஸ்டின் கேட்குறாங்க. சரிங்களா? ரைட். அப்போது அதோட பேர் அதுக்கு வரக்கூடாது, அதோடு தொடர்புடைய வேறு ஒன்றுக்கு ஆகி வர வேண்டும். அதை மட்டும் மைண்டில் ஏற்றிக்கங்க. ஏன்னா இந்த டெஃபினிஷன் இந்த 6க்குள்ளேயே நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ரொம்ப குறிப்பாக பொருட்பேருக்கும் சினைப்பேருக்கும் கன்ஃபியூஷன் ஆகும். அது கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கணும். சரிங்களா? ரைட். ஸோ முதல்ல பொருள் ஆகுபெயர். இப்போ எடுத்துக்காட்டாக முல்லையை தொடுத்தாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ முல்லையை தொடுத்தாள். அப்போ முல்லையை தொடுத்தாள் அப்படின்னா இங்கே என்ன அர்த்தம்? முல்லைப்பூவை தொடுத்தாள் அப்படின்னா முல்லைப்பூவை வைத்து அவள் பூ கட்டிக்கிட்டு இருக்கா அப்படின்னு அர்த்தம். அதான் அர்த்தம். ஆனால் கொஞ்சம் வெளியே இருந்து எடுத்து பார்த்தோன்னா முல்லையை தொடுத்தாள்னா முல்லை செடி இருக்கு இல்லைங்களா? முல்லை காம்பு இருக்கு, முல்லை இலை இருக்கு, முல்லைப்பூ இருக்கு, முல்லை வேர் இருக்கு, எல்லாமே இருக்குது இல்லை? அந்த எல்லாமே முல்லை தானே. ஆனால் இந்த முல்லையை தொடுத்தாள் அப்படின்றதுல அந்த முல்லை அப்படின்னு அந்த முழு பொருளுக்கும் வராமல் முல்லை அந்த முழு பொருளில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சினையாகிய பூவுக்கு மட்டும் வருகிறது. கிளியராக்கிறோமா? அப்போ இதை பொருள் ஆகுபெயர் அப்படின்னு சொல்றோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். முல்லையை தொடுத்தாள் அப்படின்னா முல்லைனா என்னது? ஒரு பொருள் தான். அந்த பொருள் தான் எப்படி ஆகி வருது? அந்த பொருளில் இருக்கக்கூடிய ஒரு சினைக்கு மாற்றாக ஆகி வருகிறது. அப்போ முல்லையை தொடுத்தால்னா முல்லை கொடியெல்லாம் தொடுக்கல, அந்த கொடியில் இருக்கக்கூடிய பூ, அந்த பூவை தொடுத்தால்ன்ற அர்த்தம் வருகிறது. அப்போ இதை பொருள் ஆகுபெயர் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? அடுத்ததாக வகுப்பறை சிரித்தது. வகுப்பறை எப்படிரா சிரிக்கும்? அது உயிரற்றது தானே. ஆனால் வகுப்பறை சிரித்தது அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாடு வென்றது அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாடேவா போய் ஜெயிக்குது? கிடையாது. அப்ப வகுப்பறை சிரித்தது அப்படின்னா வகுப்பறையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் சிரித்தார்கள். அப்ப வகுப்பறை அப்படின்னா வகுப்பறைன்ற அர்த்தத்துக்கு வரல, நம்ம அந்த வகுப்பறையோடு தொடர்புடைய மாணவர்களுக்கு நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப அதனால தான் இதை இடவாகுபெயர் அப்படின்னு சொல்றோம். அப்ப தமிழ்நாடு வென்றது அப்படின்னா தமிழ்நாடு ஜெயிச்சிருச்சுன்னு சொல்ல வரல, தமிழ்நாட்டோடு தொடர்புடைய அந்த டீமை சொல்றாங்க, அந்த அணியை குறிப்பிடுகிறார்கள். சரிங்களா? அதனால அது இட ஆகுபெயர். அடுத்ததான் காலாகுபெயர். கார் அறுத்தான் அப்படின்றாங்க. அப்ப கார் அப்படின்றது கார்காலம் இல்லைங்களா? அப்ப கார்காலத்தில் நடைபெற்ற அறுவடை அப்படின்றத அதுக்கு அர்த்தம். ஆனா அந்த காலத்தை இங்க குறிக்கல. கார் அறுத்தான்னா கார்காலத்தில் பயிரிட்ட பயிர்களை அவர் சொல்றாரு. அப்போ கார்காலத்தில் பயிரிட்ட பயிருக்கு இந்த கார் அப்படின்ற மாதத்தின் பெயர் ஆகி வருகிறது. அதனால இதை காலாகுபெயர் அப்படின்னு சொல்றோம்.
சினை ஆகுபெயர். அப்போ மறுக்கொழுந்து நட்டான், அது என்ன மறிக்கொழுந்து? அப்போது மறிக்கொழுந்து அப்படின்றது அது இலை, சின்ன இலை. கொழுந்து அப்படின்னு, கொழுந்தா சிறிய இலைன்னு அர்த்தம். அப்போ மறிக்கொழுந்து நட்டான் அப்படின்னா மறிக்கொழுந்து சின்ன இலையை நடலை, மறிக்கொழுந்து இலை இருக்கக்கூடிய செடியை நட்டான். ஸோ டிஃப்ரென்ஸ் புரியுதுங்களா? தெளிவாக படித்து கொள்ள வேண்டும். ஒரே ஒரு விஷயம்தான், இந்த சினை ஆகுபெயரும் பொருளாகுபெயரும் குழப்பமாக இருக்கும் இல்லைங்களா? என்ன சார் கரெக்டாக சொல்லிட்டீங்க, குழப்பமாக இருக்குன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியுது. அப்போ குழப்பமே இல்லாத மாதிரி எடுக்கணும் இல்லைங்களா? அதானே யோசிக்கிறீங்க. எஸ், சிம்பிள், சின்ன ட்ரிக், ஒரே ஒரு ட்ரிக், பயப்படவே கூடாது. இவ்வளோ நேரம் முதல் 6 பகுதிகளாக நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஆகுபெயரினுடைய முதல் பகுதி இது எல்லாமே எதோடு தொடர்புடையது? பெயர்ச்சொலோடு தொடர்புடையது. அப்போ சிம்பிள், பயப்படவே கூடாது. முல்லையை தொடுத்தான், வாசிங்க, முல்லையை தொடுத்தான். அப்போ முல்லை அப்படின்றது பொருள் பேரா சினை பேரா? பொருள் பேரு. அப்போ பொருளாகு பேர். மறி கொழுந்து நட்டான், மறி கொழுந்து அப்படின்றது பொருளா சினையா? ஐயா கொழுந்துனா சின்ன இலை, அப்போ அது சினை தான், சினையாகு பெயர். ஸோ புரியுதுங்களா? நம்ம என்ன நினச்சிட்றோம் அப்படின்னா, முல்லையை தொடுத்தால், அப்போ முல்லையை தொடுத்தால் அப்படின்னா முல்லை என்ற பொருள் முல்லையில் இருக்கக்கூடிய அதன் சினையாகிய உறுப்புக்கு ஆகி வருகிறது, அதனால அது பொருளாக பெயர் அப்படின்னு டெஃபனிஷனோட நிறைய பேர் படிச்சிருப்பாங்க. அதனால அவனுக்கு குழப்பமா இருந்திருக்கும், முல்லைனா சினைன்றாங்க ஒன்றும் புரியலைன்னு. சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்க, நமக்கு பெயர் சொல் தான் முக்கியம். அப்போது ஒரு ஆகு பேரில் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டாங்கன்னா நம்ம எதுக்கு ஆகி வருகிறதெல்லாம் பார்க்கக்கூடாது, நல்லா எதை அது குறிக்குதெல்லாம் பார்க்கக்கூடாது, அது நமக்கு தேவையே இல்லாதது. புரியுதுங்களா? நமக்கு மார்க் முக்கியமா நாலேஜ் முக்கியமா? ஆப்வியஸாக மார்க்கு தான் முக்கியம். அப்போ குழப்பமே ஆயிடாதீங்க. அப்போது ஒன்றன் பெயர் அதனோடு தொடர்புடைய மற்றொன்றுக்கு ஆகி வருவது தான் ஆகு பெயர். அதான டெஃபினிஷன். ஒன்றோட பெயர் அதோடு தொடர்புடைய இன்னொன்றுக்கு ஆகி வருவது தான் அது ஆகு பெயர். நாம் ஏன் அந்த இன்னொன்று போய் யோசிக்கிறோம்? நமக்கு ஆன்சர் தானே தெரியணும். அப்போது கொடுத்துருக்கிறது என்ன பேரோ அதை அப்படியே போட்டு வச்சுட்டு வந்துருங்க. கிளியர் ஆக்குறோமா? அப்போ வகுப்பறை சிரித்தது, உடனே யோசிச்சிடக்கூடாது. வகுப்பறை சிரித்ததுன்னா வகுப்பறையோடு தொடர்புடைய மாணவர்களில் சிரிச்சிருக்கிறாங்க அப்படிலாம் நீங்கள் ஏன் யோசிக்கிறீங்க? வகுப்பறை சிரித்தது, வகுப்பறைன்றது என்னது? இடம், இடாகு பெயர்.
மார்கழி பூத்தது. மார்கழி அப்படின்னா என்னது? அது ஒரு காலம், ஒரு மாதம். அவன் மார்கழி பூத்தது, உடனே யோசிச்சுக்கூடாது மார்கழி என்பது ஒரு பூவை குறிக்கிறது. இப்படிலாம் யோசிச்சாதான் நம்ம கன்ஃபியூஸ் ஆகி மார்கழி பூவலை குறிக்குது, அப்போ பூன்றது ஒரு சினையாச்சே, அப்போ சினையாகு பெயரா வந்திருக்குமோ அப்படின்னு பயப்படுவீங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், நாம் ஒன்றன் பெயர் அதோடு தொடர்புடைய மற்றொன்றுக்கு ஆகி வருவது ஆகு பெயர். நாம் அந்த மற்றொன்றை எடுத்துக்கவே வேணாம், அந்த ஒன்றன் பெயரை அப்படி எடுத்துக்கங்க, ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம். சரிங்களா? கிளியர் ஆக்குறோமா? அப்போது மறி கொழுந்து நட்டான் அப்படின்னு கொடுத்தாலோ, வெற்றிலை நட்டான் அப்படின்னு கொடுத்தாலோ என்ன பண்ண போகிறோம்? வெற்றிலை, வெற்றிலைனா ஒரு சினை இலை தானே, அப்போது சினை ஆகு பெயர் முடிஞ்சிருச்சு. சரிங்களா? ரைட்டுங்க. ஸோ அடுத்ததாக மஞ்சள் பூசினால். மஞ்சள் அப்படின்றது நிறத்தை குறிக்குது. நம்ம மஞ்சள் பூசினால் அப்படியே உள்ளே போய் இன்டெப்த்தாக யோசிச்சாதான் மஞ்சள்னா அது ஒரு சினையாச்சே, அது தாவரத்தில் இருக்கக்கூடிய ஒன்றாச்சே, வேரில் மஞ்சள்னா அப்படிலாம் யோசிச்சோன்னா தான் நமக்கு பிரச்சனை. எதுக்கு அப்படி யோசிக்கணும்? மஞ்சள் பூசினால் அது எதை குறிக்குதுன்னா யோசிக்காம, மஞ்சள் அப்படின்றது நிறம், நிறம்னா அது பண்பு, பண்பாகு பெயர், முடிஞ்சிருச்சு. வற்றல் தின்றான், பொங்கல் உண்டான். அப்போ பொங்கல், வற்றல், அள்ளு அப்படின்னு வந்துருச்சுனாலே, அல் தல் இதெல்லாம் வந்துருச்சுனாலே அது தொழில் பேர் தான். அப்போ தொழில் ஆகு பேர். கிளியர் ஆக்குறோமா? அப்போ 6 பேரின் முதல் 6 பகுதிகள் முடிஞ்சிருச்சு. ஆகு பேர் பற்றி கேட்டாங்கன்னா இந்த 6 பகுதிகளிலிருந்து கேட்டாங்கன்னா, ஏன்னா பொருளின் அடிப்படையில் இருக்கக்கூடிய இந்த 6 பகுதிகளை கேட்டால் ரொம்ப எளிமையாக நம்மளால் சொல்லிட முடியும். அடுத்ததாக அளவின் அடிப்படையில் இருக்கக்கூடியது. சரிங்களா? அளவின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஆகுபெயர்கள் அது எத்தனை வகைப்படுது? அது ஒரு 4 வகைப்படுகிறது. இதெல்லாம் பேர்லேயே லீடு எடுத்துடணும், கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. முதல்ல எண்ணல் அளவை ஆகுபெயர் அப்படின்றாங்க. அப்போது எண்ணல் அளவை, அப்போ எண் நியூமரிக்கல் டேட்டாஸ், என்னன்னா நம்பர் தானேங்க. அப்போ நம்பரை வச்சு பேசக்கூடியது எண் அளவை. அடுத்து எடுத்தல் அளவை ஆகுபெயர். அப்போ எடுத்தல், எடுத்தல்னா எடுக்கிற மாதிரி, அப்போ சாலிடாக இருக்கக்கூடிய விஷயங்கள். எடுத்தல்னா தானேங்க அர்த்தம். லிக்யூடாக இருந்துச்சுன்னா எடுக்க முடியுமா? அதாவது நீர்மமாக இருந்தால் எடுக்க முடியுமா? முடியாது. அப்போ சாலிடாக இருந்தால் தான் அதை எடுக்க முடியும். அப்போ சாலிடாக இருக்கக்கூடியது எடுத்தல் அளவை ஆகுபெயர். முகத்தல் அளவை ஆகுபெயர். அப்போ தண்ணீர் போன்று லிக்விட் ஸ்டேஜில் இருக்கக்கூடியதை தான் நாம முகத்தல் அளவை ஆகுபெயர் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா அதான் முகத்தல், மோந்துக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? முகத்தல் அப்படின்றது தான் அதுக்கு சரியான தமிழ் வார்த்தை. இறுதியாக நீட்டல் அளவை ஆகுபெயர். ஸோ அப்போ எது நீளமாக இருக்கும்?
நீளமாக இருக்கக்கூடிய பொருட்கள், நீட்டல் அப்படின்னா நீளம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். சரிங்களா? அப்போ நீளமாக இருக்கக்கூடிய அளவை பார்த்து வாங்குறோம் இல்லையா, நீளமாக இருக்கக்கூடிய அளவு, அப்படி சொல்லக்கூடியதை நம்ம நீட்டல் அளவை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போ ஈஸியாக எடுத்துக்கலாமா? ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துட்டோம் அப்படின்னா நம்மளால் ஈஸியாக சொல்லிட முடியும். ஸோ அப்படி முதல்ல ஒன்று பெற்றால் ஒளிமயம் அப்படின்னு எடுத்துக்குவோம். ஒன்று பெற்றால் ஒளிமயம். சார், ஒன்று பெற்றால் ஒளிமயம், அதுக்கு என்ன அர்த்தம்? ஒரே ஒரு குழந்தை இருந்ததுன்னா ஒளிமயம். இப்போ இது என்ன ஆகு பேர் சார்? இங்கே என்ன கொடுத்துருக்குறாங்க? ஒன்று பெற்றால் ஒளிமயம், கரெக்டு தானேங்க? அப்போ உங்க கொடுத்ததே ஒன்று, அதுதான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி பொருளின் அடிப்படையில் 6 விதமான ஆகுபெயர் பார்த்தோமா? அப்போது மல்லிகை பூத்தது அப்படின்னு கொடுத்துருந்தா அப்போ என்ன பண்ணோம் நம்ம? மல்லிகைனா மல்லிகை பூவை குறிக்குது அப்படிலாம் யோசிச்சோமா? இல்லை இல்லை, மல்லிகை பூத்தது, மல்லிகை என்னது? பெயர் சொல். அப்போ பெயர் சொல்ல என்ன வகையில் வந்திருக்குது? பொருட்பெயரில் வந்திருக்கு, பொருளாகு பெயர் அப்படின்னு முடிச்சிட்டோம்ல. அதே மாதிரி தான் இங்கே ஒன்று பெற்றால் ஒளிமயம், ஒன்று எதை குறிக்குது அதெல்லாம் எனக்கு தேவையில்ல. ஒன்று அது நம்பர், எண், அப்போ எண்ணல் அளவே ஆகு பெயர், முடிஞ்சிருச்சு. கிளியர் ஆக்குறோமா? 2 கிலோ கொடு அப்படின்றாங்க. அப்போ 2 கிலோ அப்படின்றாங்க. அப்போ 2 கிலோன்றது எதை குறிக்குதெல்லாம் யோசிக்கக்கூடாது. 2 கிலோ, அப்போ கிலோனா அதை எடுக்க முடியுமா, முகர்க்க முடியுமா, நீட்டலாக இருக்குமா? எடுக்க தான் முடியும், சாலிடாக இருக்கக்கூடியது இல்லைங்களா? அப்போ 2 கிலோன்ற வார்த்தை வந்துருச்சுன்னா அது எடுத்தல் அளவே ஆகும் பெயர். அடுத்ததாக அரை லிட்டர் கொடு, அரை லிட்டர். அப்போ லிட்டர் கணக்கு அப்படின்னு வந்துருச்சுனாலே அதை எடுக்க முடியாது, முகர்த்தல் அல்லத்தான் முடியும். அப்போ லிட்டர்ன்ற வார்த்தை வந்துருச்சு, அப்போ அது கண்டிப்பாக முகத்தல் அளவே ஆகும் பெயர். 5 மீட்டர் வெட்டினான், அப்போ மீட்டர்னால இது நீளத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை, அப்போ அது நீட்டல் அளவே ஆகும் பெயர். அப்போது ஆகுபெயரினுடைய ரெண்டாம் பகுதியான அளவை சார்ந்து இருக்கக்கூடியது இந்த 4க்குள்ளே தான் இருக்கும். இந்த 4 குழப்பமே இருக்காது, ரொம்ப எளிமையாக சொல்லிடலாம். அப்போ கொடுத்துருக்க கொஸ்டினில் ஏதாவது நம்பர் எண் இருந்ததுன்னா அது எண்ணல் அளவை, கிலோன்ற வார்த்தை இருந்துச்சு அப்படின்னா அது எடுத்தல் அளவை, லிட்டர் என்ற வார்த்தை இருந்துச்சுன்னா அது முகத்தல் அளவை, மீட்டர் என்ற வார்த்தை இருந்ததுன்னா அது நீட்டல் அளவை. முடிஞ்சிடுச்சு, கன்ஃபியூஸே ஆகக்கூடாது. அப்போ இதுவரை நாம் பார்த்த 10 வகையான ஆகுபெயர்கள் நமக்கு எந்தவித கன்ஃபியூஷனையும் கொடுக்கல. ஆனால் இனிமே பார்க்கக்கூடிய 6 விதமான ஆகுபெயர்கள், அதாவது பிற ஆகுபெயர்கள், இதே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். இதில் தான் பெரும்பாலும் நம்ம ரொம்ப அதிகமாக கன்ஃபியூஸ் ஆவோம். எப்படி இந்த 10 நம்ம ஷார்ட்கட் மாதிரிலாம் வச்சு படித்தோமோ அதே மாதிரி இந்த 6க்கும் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்றேன். கன்ஃபியூஸ் ஆக மட்டும் இருக்கணும்.
சரி, அடுத்ததாக சொல் ஆகுபெயர். இப்போ பேர்ல லீட் எடுக்கணும் இல்லைங்களா? ஆமாம், சொல் ஆகுபெயர். இப்போ எடுத்துக்காட்டாக பேருங்க, சொல்லை கேள் அப்படின்றாங்க. அப்போ சொல்லை கேள், அப்போ சொல் அப்படின்றது சொல்ல குறிக்கல, அவங்க பண்ற அறிவுரையை குறிக்கிறது. அப்போ சொல்லை கேள் அப்படின்றாங்க. ஏய், நான் சொல்றதை கேள்றா. அப்போ அவன் சொல்ல கேட்க சொல்ல அறிவுரையை கேள் அப்படின்ற அர்த்தத்தில் வருகிறது. அப்போ இதை சொல் ஆகுபெயர்னு சொல்லலாமா? சொல்லலாம். சரிங்களா? ஏன் இதை சொல்றோம்? ஏன்னா இங்கே சொல்லுன்ற வார்த்தை வந்திருக்கு அப்படின்றதுனாலயா? இல்லை, அந்த சொல் தான் வேறு ஒன்றுக்கு ஆகி வருகிறது. நான் திரும்பவும் சொல்றேன், ஆகுபெயர்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அப்போ கொடுத்ததை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். ஒன்றன் பெயர் இன்னொன்றுக்கு ஆகி வருவது ஆகுபெயர். நாம இன்னொன்றெல்லாம் தெரிஞ்சுக்கவே வேணாம், அந்த ஒன்று என்ன அதை வச்சே சொல்லிடலாம். சரிங்களா? அப்ப சொல் ஆகுபெயர்னா என்ன? அந்த குறிப்பிட்ட சொல், அந்த வார்த்தை, அதுதான் வேற ஏதோ அர்த்தத்துக்கு மாறுது, அவ்வளவுதாங்க. அடுத்ததாக தானி ஆகுபெயர் அப்படின்றாங்க. விளக்கு ஒடிந்தது. விளக்கு ஒடிந்தது. அது என்ன விளக்கு ஒடிந்தது? அப்போ விளக்கு எப்படி ஒடியும்? அப்போ விளக்கு ஒடிந்தது அப்படின்னா அந்த விளக்குல இருக்கக்கூடிய அந்த திரி, சரிங்களா, அந்த திரி ஒடிஞ்சிருச்சு அப்படின்றது தான் விளக்கு ஒடிந்தது அப்படின்னு சொல்றாங்க. அந்த திரி ஒளிந்தது அப்படின்றத தான் இங்க சொல்றாங்க. அதனால இதுதான் தானியாகு பெயர். அப்போ விளக்கு ஒடிந்தா விளக்கு சொல்ல, விளக்குல இருக்கக்கூடிய திரி தான் ஒடிஞ்சிருச்சு அப்படின்றதை குறிப்பிடுகிறார்கள். அதனால இது தானியாகு பெயர். அடுத்ததா கருவியாகு பெயர். இது ரொம்ப ஈஸி. வானொலி கேட்டேன். வானொலி எப்படி கேட்க முடியும்? அப்போ வானொலியை கேட்கல, வானொலியிலிருந்து வரக்கூடிய சத்தத்தை கேட்டேன். அப்போ வானொலி கேட்டேன் என்ன அர்த்தம் அதுக்கு? வானொலி அப்படின்றது ஒரு கருவி, அதனால அந்த கருவி வேற ஏதோ அர்த்தத்துக்கு ஆகி வருது. என்ன அர்த்தத்துக்கு? வானொலியிலிருந்து வரக்கூடிய சத்தத்துக்கு ஆகி வருகிறது. தொலைக்காட்சி பார்த்தேன். அப்போ தொலைக்காட்சியை பார்த்துருக்க போறான், தொலைக்காட்சியில் வரக்கூடிய நிகழ்ச்சியை பார்த்துருப்பான். அப்போ இந்த தொலைக்காட்சி வானொலி எல்லாமே கருவி. அப்போ கருவி ஆகுபெயர்னு சொல்லிட போகிறோம். அடுத்ததாக காரியவாகு பெயர். பைங்கூழ் வளர்ந்தது. அப்போ பைங்கூழ் அப்படின்னா கூழ் வளரல, அந்த கூழுக்கு தேவையான செடி தான் வளர்ந்துருக்குது. கூழுக்கு தேவையான அந்த செடி தான் வளர்ந்திருக்கிறது. அப்போ இங்கே காரியம், அந்த பயிர், அந்த பயிரினுடைய காரியம் என்னது? கூழுக்கு தான் அந்த பயிர் நட்டுருக்கிறோம், அதனால அது காரியாகு பெயர்.
வள்ளுவர் படித்தேன். அப்போ வள்ளுவரை படித்தேன் அப்படின்னா வள்ளுவரை படிக்கலை, வள்ளுவர் எழுதிய நூலை படித்தேன்னு அர்த்தம். அப்போ கர்த்தாவாகு பெயர் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா வள்ளுவர் அப்படின்றது அவருடைய கர்த்தாவான அந்த நூலை குறிக்கிறது, அதனால அதை கர்த்தா ஆகு பெயர் அப்படின்றாங்க. காளை வந்தான். அப்போ காளை அப்படின்றது உவமையாக, அப்போ காளைனா காளையே வரல, காளை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆம்பளை பையன் வந்திருக்கிறான், அதனால காளை வந்தான்றாங்க. அப்போ உவமையாகு பெயர். சார் இதுக்கு முன்னாடி இந்த 10 ரொம்ப எளிமையாக இருந்த மாதிரி இருந்துச்சு, ஆனால் இந்த 6 ஆகுபெயர்கள் கொஞ்சம் கடினது மாதிரியே இருக்கே, இப்போது இதை ஏதாவது ஷார்ட்டாக சொல்ல முடியுமா? எஸ், நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு சொல்கிறேன், இந்த பதிவிலேயே 4ஆம் முறை சொல்கிறேன். ஆகுபெயர் அப்படின்னா ஒன்றன் பெயர் மற்றொன்றுக்கு ஆகி வருவது ஆகுபெயர், அப்படிதானங்க? நாம் அந்த மற்றொன்றை பார்க்கவே வேணாம், அதை பார்த்தா தான் நம்ம கன்ஃபியூஷன். ஒன்றன் பெயர் என்ன வந்திருக்கோ அந்த மற்றொன்றெல்லாம் எனக்கு வேணாம், அந்த பேர் அப்படியே எடுத்துக்க போகிறோம். எடுத்துக்காட்டாக, சரிங்களா? எஸ், அவரை கேள் அப்படின்றாங்க. அவரை கேள். அப்போ அவரை கேள்னா அவர் சொல்றதை கேளுன்னு அர்த்தம். அப்போ அவர் அப்படின்றது ஒரு சொல், அந்த சொல் அவருடைய அறிவுரையை குறிக்கிறது. அப்போ சொல்லாகு பெயர். அப்போ எதை குறிக்கிறதுலாம் நம்ம பார்க்க வேணாம். அவரை கேள்னா அவர், அப்போ அது வந்து சொல் தான். அப்போது சொல் ஆகு பெயர். அந்த சொல் வேறு ஒரு பொருளுக்கு ஆகி வருகிறது. அப்போ சொல்லை கேள், அவரை கேள் அப்படின்னு வந்துச்சுன்னா அது சொல் ஆகு பெயர். விளக்கு ஒடிந்தது, சரிங்களா? விளக்கு ஒடிந்தது, விளக்கு அணைந்தது. அப்போ விளக்கு அணைந்தது, விளக்கு ஒடிந்தது அப்படின்னா விளக்கே அணைதா உடையுதா? இல்லை, அந்த விளக்கினுடைய திரி ஒடிஞ்சிருச்சு, விளக்கில் இருந்த தீ அணைந்தது. அப்போ இதைத்தான் நம்ம தானி ஆகுபெயர் அப்படின்னு சொல்கிறோம். தானி ஆகுபெயர். அப்போது அதனுடைய யூஸ் என்னது? விளக்குன்னா அது ஒளியை தர வேண்டும். அப்போ அதுதான் இங்கே அணைந்திருக்கிறது, அதுதான் ஒடிந்திருக்கிறது, அதனால அதை தானி ஆகுபெயர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததா வானொலி கேட்டேன், தொலைக்காட்சி பார்த்தேன். பிரச்சனையே இல்லை. வானொலி தொலைக்காட்சின்றதெல்லாம் கருவியோட பேர், அப்படியே எடுத்துக்க போகிறோம். அது எதுக்கு ஆகி வருதுன்னா நான் பார்க்கவே மாட்டேன், அது பார்த்தா தான் கன்ஃபியூஸ் ஆவேன். அப்போ வானொலி தொலைக்காட்சினா கருவி, அப்போ கருவி ஆகு பேர். பைங்கூழ் வளர்ந்தது, சரிங்களா? சாதம் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. சோறு வளர்கிறது, சோறு வளர்ந்தது. ஏன் சோறு வளர்ந்தது? சோறு எப்படி வளரும்? சோறு வளராது. அப்போ சோறு அப்படின்றது நெல்லினுடைய காரியம். அந்த நெல்லு தான் நமக்கு சோறாக வருகிறது, கரெக்டா? அப்போது இங்கே சோறு வளர்ந்தது, பைங்கூழ் வளர்ந்தது அப்படின்றது எல்லாமே அந்த தானியத்தை குறிக்கிறது.
கிளியராக்குறோமா? ரைட். அப்போது அதனுடைய காரியத்தை வைத்து அதை சொல்றதுனால அதை காரிய ஆகுபெயர் அப்படின்னு சொல்கிறோம். வள்ளுவர் படித்தேன், தொல்காப்பியர் படித்தேன், புலவர் குழந்தையை படித்தேன். அப்போ இதெல்லாமே அந்த நபர்களை படிக்கலை, அந்த நபர்களினுடைய கருத்தாவான அவங்க செய்த புத்தகத்தை குறிக்கிறது. அதனால அதை கருத்தாவாகு பெயர். சரிங்களா? இறுதியாக காளை வந்தான் அப்படின்னா அது காளையை குறிக்கல, காளையை ஓமையாக வைத்து இன்னொரு நபரை நாம் குறிப்பிடுகிறோம். அதனால அது ஓமை ஆகுபெயர். கிளியர் ஆக்குறோமா? எஸ், இவ்வளவுதான் ஆகுபெயர். இந்த ஆகுபெயர்லேருந்து கொஸ்டின்ஸ் நமக்கு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுவும் சமீபத்தில் நடந்த குரூப் 2 மெயின்ஸ்லையும் ரொம்ப கடினமான கேள்விகளை இந்த ஆகுபெயர்ல இருந்தால் கேட்டிருந்தாங்க. அது ஏன் கடினமாக இருந்தது அப்படின்னா, நாம் என்ன மிஸ் பண்ணிடுறோம், அந்த ஆகுபெயர் எந்த பொருளில் ஆகி வருகிறது அப்படின்றத தேட ஆரம்பிச்சிடுறோம். அப்படி தேட ஆரம்பிக்கிறதுனால தான் நமக்கு கன்ஃபியூஷன்ஸ் வருகிறது. பொதுவாக இது எங்கெங்கே குழப்பமாக இருக்கும், இந்த அளவின் அடிப்படையில் இருக்குது இல்லையா, எண்ணல் அளவை, எடுத்தல் அளவை, முகத்தல் அளவை, நீட்டல் அளவை. உண்மையிலே அது நாளுக்கு ஒரு கும்படே போட்டு அனுப்பிச்சு வச்சிடலாம், அது குழப்பமே இருக்காது. எண்கள் வந்தால் எண்ணல் அளவை இல்லைங்களா? மீட்டர் அப்படின்ற வார்த்தை வந்துருச்சு அப்படின்னா அதை நீட்டல் அளவைன்னு சொல்லிடலாம். லிட்டர்ன்ற வார்த்தை வந்துருச்சுன்னா முகத்தல் அளவை அப்படின்னு சொல்லிடலாம். கிலோ அப்படின்ற வார்த்தை வந்துருச்சுன்னா அது எடுத்தல் அளவைன்னு சொல்லிடலாம். பிரச்சனை இல்லை, முடிஞ்சிச்சு. ஆனால் இந்த பொருள் ஆகுபெயர், சினை ஆகுபெயர், இந்த ரெண்டு பேரும் நமக்கு குழப்பமா இருக்கும். ஏன் அப்படின்னா இது ரெண்டு தான் நமக்கு அதீத கன்ஃபியூஸ் ஆகும். ஏன்னா அந்த பொருளோடு பெயர் ஒரு சினைக்கு ஆகி வரும், அந்த சினையோடு பேர் ஒரு பொருளுக்கு ஆகி வரும். அதான் பிரச்சனை இல்லைங்களா? ஆமாம். அப்போது எடுத்துக்காட்டாக அந்த முல்லையை தொடுத்தாள்ன்றதை எடுத்துக்கோமே. திரும்ப முல்லையை தொடுத்தாள். அப்போ அதை பாருங்க, முல்லை கொடியினுடைய பெயர் முல்லை பூவுக்கு ஆகியது. கரெக்டா? அப்போ முல்லைன்ற ஒரு பொருள் பேரு முல்லை செடியை ஃபுல்லாக குறிக்கல, முல்லை பூன்னு ஒரு சினையை தான் குறிக்கிறது. நம்ம இதை என்ன நினச்சிக்கிறோம், முல்லையை தொடுத்தாள். அப்போ முல்லை சினையில குறிக்குது, பூவை தானே குறிக்குது, அப்போ அது சினையாக பேராக இருக்குமோன்னு நினைக்கிறோம். அதுக்கு தான் என்ன சொன்னேன், முல்லையை தொடுத்தாள். யோசிக்காதீங்க, முல்லைனா ஒரு பொருளோட பேரு, பொருளாக பேர், முடிஞ்சிருச்சு. புரியுதுங்களா? ஏன்னா இந்த பொருளாகு பெயர், அந்த பொருட்பெயர் சினைக்கு ஆகி வரும். அதே மாதிரி சினை பெயர் பொருளுக்கு ஆகி வரும். மறுக்கொழுந்து நட்டான். அப்போ மறிக்கொழுந்து அப்படின்ற அந்த சினை மறிக்கொழுந்து செடின்ற பொருளுக்கு ஆகி வருகிறது. ஸோ டிஃப்ரென்ஸ் புரியுதுங்களா? அதனால தான் இந்த பொருளாக பேரும் சினையாக பேரும் கன்ஃபியூஸ் ஆகும். அதே மாதிரி இறுதியாக நம்ம பார்த்த இந்த 6 இடங்களில் காரியவாகு பெயரும் தானியாக பெயரும் கன்ஃபியூஸ் ஆகும்.
இல்லைங்களா? ஏன்னா காரியாகு பெயரும் தானியாகு பெயரும். நம்ம காரியாகு பெயர்னா என்ன? காரியத்தை தான் முதன்மைப்படுத்துவது காரியாகு பெயர். தானியாகு பெயர் அப்படின்றது காரியத்தை முதன்மைப்படுத்தாது, அந்த பொருளை முதன்மைப்படுத்தும். அப்போ பொருளை முதன்மைப்படுத்தினா அது தானியாகு பெயர், காரியத்தை முதன்மைப்படுத்தினா அது காரியாகு பெயர். சரிங்களா? மற்றதெல்லாம் ஈஸி தான். சொல், அப்போ சொல்லை முதன்மைப்படுத்தினா அது சொல்லாகு பெயர், அதெல்லாம் ஈஸியாக சொல்லிடலாம். அப்போது அந்த சொல்லை உருவாக்கிய கருத்தா, அந்த கருத்தாவாகு பெயர் அப்படின்னு சொல்லிடுவோம். ஏன்னா அவர் எழுதியவரை குறிக்கல, எழுதியவர் எழுதிய எழுத்தை, அவர் செய்யப்படும் பொருள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த செய்யப்படும் பொருளை குறித்தால் அது கருத்தாகு பெயர். ஊமை பிரச்சனையே கிடையாது. ஊமை வந்துருச்சு அப்படின்னாலே அது ஊமையாகு பெயர் தான். ஏன்னா காலை வந்தான்னாலே ஊமை தான். தேன் மொழி அப்படின்னாலே இப்போ தேன் போன்ற மொழி ஊமை தான். மலர் விழி, அப்போ மலர் போன்ற விழி ஊமை தான். கயல் விழி, கயல் போன்ற விழி ஊமை தான். ஸோ இப்போ கிளியராக இருக்கிறோமா? பாகுபெயர் அப்படின்றது இவ்வளவு தான். இதை தாண்டி நமக்கு கேட்கறதுக்கு எதுவுமே கிடையாது. இந்த 16 வகையான ஆகுபெயர்களையும் நாம் கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டும். அதிலும் ரொம்ப குறிப்பாக பொருளின் அடிப்படையால் இருக்கக்கூடிய அந்த பெயர் சொல்லின் 6 ஆகுபெயர்களையும் அளவின் அடிப்படையில் இருக்கக்கூடிய 4 ஆகுபெயர்களையும் நாம் கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டும். ஏன்னா இந்த 10க்குள்ளே தான் கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த 10 தான் நமக்கு ஸ்கூல் புக்ஸில் எல்லா இடங்களிலும் நிறையாவே கொடுத்துருக்குறாங்க. பொதுவாகவே நமக்கு நன்றாக தெரியும், இந்த ஸ்கூல் புக்ஸை தாண்டி எதுவும் பெருசாக நமக்கு கேட்கறது கிடையாது. அதிலும் குறிப்பாக பொது தமிழில் எதுவுமே கிடையாது இல்லைங்களா? ஸோ இப்போ இந்த 10 வகைகளை நாம் தெளிவாக படித்திருப்பது சிறந்தது. மீண்டுமாக வேறொரு பதிவில் சூப்பராக சந்திக்கலாம். Wish all the very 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 best. Thank you.